சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஈரானில் ஏற்பட்ட துறைமுக வெடி விபத்தை தொடர்ந்து ஈரானுக்கு russia அவசர விமானங்களை அனுப்பியிருக்கிறது. மறுபுறம் Ukraine மீது russia ட்ரோன் தாக்குதல் நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் தங்களினுடைய குர்ஸ்க் பிராந்தியத்தில் இருந்து Ukraine படையினர் அனைவரையும் வெளியேற்றிவிட்டதாக russia அறிவித்திருக்கிறது. மறுபுறம் இந்தியாவுடன் பதற்ற நிலைகள் நிலவுகின்ற நிலையில் பாகிஸ்தானுக்கு அதிநவீன ஏவுகணைகளை சீனா வழங்கியிருக்கிறது. இதேவேளை பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சருடன் சீன வெளியுறவு அமைச்சர் தொலைபேசி வாயிலாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஈரானின் ஷாஹித் ராஜி துறைமுகத்தில் நூற்றுக்கணக்கான உயிரிழப்புகளையும் பரவலான சேதத்தையும் ஏற்படுத்திய பேரழிவு தருகின்ற வெடிவிபத்தை தொடர்ந்து தீயணைப்பு முயற்சிகளுக்கு உதவ பல விமானங்களை அனுப்ப ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin உத்தரவிட்டிருக்கிறார். புடினின் உத்தரவின் பேரில் தெற்கு ஈரானில் இருக்கின்ற மூலோபாய துறைமுகத்தில் வெடித்த தீயை கட்டுப்படுத்த உள்ளூர் குழுக்களுக்கு உதவ ரஷ்யாவின் அவசரகால சூழ்நிலைகள் அமைச்சகத்தின் அவசர விமானங்கள் அனுப்பப்படுகின்றன என்று ஈரானில் இருக்கின்ற ரஷ்ய தூதரகம் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக கிரெம்ளினின் போர்ட்டலில் வெளியிடப்பட்ட செய்தியில் Putin இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சயீத் அலி ஹமேனி, ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் மற்றும் ஈரானிய தேசத்திற்கு தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கின்றார். அதே நேரத்தில் துயர சம்பவத்தின் தாக்கங்களை தணிக்க மாஸ்கோ மேலும் ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி Putin வலியுறுத்தி இருக்கிறார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமை சாஹித் ராஜி துறைமுகத்தை உலுக்கிய பெரிய குண்டுவெடிப்பில் தற்பொழுது குறைந்தது 40 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் 1000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். வெடிப்புக்கான இந்த காரணம் தெரியவராத நிலையில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் Ukraine மீது russia ட்ரோன் தாக்குதல் நடத்த உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. Ukraine மீதான போர் விவகாரத்தில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin மீது அமெரிக்க அதிபர் donald trump அதிருப்தி தெரிவித்த நிலையில் Ukraine மீது தாக்குதல் நடத்த 150 ட்ரோன்களை russia தயாராக வைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வாட்டிகானில் மறைந்த போப் பிரான்சிஸினுடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட Ukraine அதிபர் zelenskyy மற்றும் அமெரிக்க அதிபர் donald trump ஆகியோர் இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்திப்பை தொடர்ந்து தமது ட்ரூத் சோசியல் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்ற ட்ரம்ப், Ukraine இல் நீடிக்கின்ற சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதில் புடினுக்கு விருப்பம் இருக்கிறதா இல்லையா என்ற சந்தேகம் எழுகிறது. பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகள் மற்றும் நகரங்கள் மீது russia ஏவுகணைகளை வீசுவதற்கு எந்த காரணமும் இல்லை. Ukraine நகரங்கள் மீதான ரஷ்யாவின் தாக்குதல்களை பார்த்தால் போரை நிறுத்த Putin விரும்பவில்லை என்றும் அவர் என்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்றும் கூட தோன்றுகிறது என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். மேலும் russia மீது பொருளாதார தடை கடுமையாக விதிக்கப்படும் என்று மறைமுகமாக ட்ரம்ப் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். இதேவேளை தங்களின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் ஊடுருவியிருந்த Ukraine படையினர் அனைவரும் வெளியேற்றப்பட்டு விட்டதாக russia அறிவித்திருக்கிறது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் என்ன கூறியிருக்கிறார் என்றால், குர்ஸ்க் பிராந்தியத்தில் இருந்து Ukraine படையினர் அனைவரும் விரட்டியடிக்கப்பட்டு விட்டார்கள். சனிக்கிழமை நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் இந்த தகவலை அதிபர் விளாடிமிர் புடினிடம் ரஷ்ய முப்படை தளபதி வேலேரி ஹெராசிமோவ் தெரியப்படுத்தியிருக்கிறார் என்று தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே Putin வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் குர்ஸ்க் பிராந்தியத்தை முழுமையாக மீட்டதற்காக தங்கள் படையினருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அந்த பிரதேசத்தை ஊடுருவி ரஷ்யாவை அடிபணிய வைக்கும் Ukraine இன் திட்டம் படுதோல்வியடைந்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் Putin தெரிவித்திருக்கிறார். இருந்தாலும் இந்த தகவலை Ukraine அதிகாரிகள் மறுத்து வருகிறார்கள். இதுகுறித்து Ukraine ராணுவம் சனிக்கிழமை காலை வெளியிட்ட தினசரி அறிக்கையில் குர்ஸ்க் பிராந்தியத்தில் ரஷ்ய படையினரின் முன்னேற்றத்தை தங்களது ராணுவம் தொடர்ந்து தடுத்து நிறுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேட்டோ ராணுவ கூட்டமைப்பில் Ukraine இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது கடந்த 2022 படையெடுத்த Russia Donetsk, Luhansk, Kherson, Zaporizhzhia ஆகிய கிழக்கு Ukraine பிரதேசங்களின் கணிசமான பகுதிகளை கைப்பற்றியது. இந்த போரின் மிகப்பெரிய திருப்புமுனையாக ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் சுமார் 1300 கிலோமீட்டர் நிலப்பரப்பை Ukraine ராணுவம் கடந்த ஆகஸ்ட் மாதம் கைப்பற்றியது. கிழக்கு Ukraine இல் மேலும் முன்னேறுவதற்காக சண்டையிட்டு வருகின்ற ரஷ்ய படையினரின் கவனத்தை திசை திருப்புவதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொண்டதாக Ukraine கூறியது. இருந்தாலும் கிழக்கு பகுதிகளில் russia தொடர்ந்து முன்னேற்றம் கண்டது. மேலும் குர்ஸ்க் பிராந்தியத்தில் Ukraine கைப்பற்றியிருந்த மிக பெரும்பாலான பகுதிகளை russia திரும்ப மீட்டது. இதனால் Ukraine இன் குர்ஸ்க் ஊடுருவல் நடவடிக்கை என்பது எதிர்பார்த்த பலனை தரவில்லை என்றே கூறப்படுகிறது. அதற்கு மாறாக Ukraine படைகளுக்கு அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டது என்ற விமர்சனங்கள் மட்டுமே மிஞ்சின. இந்த சூழலில் குர்ஸ்க் பிராந்தியத்திலிருந்து அனைத்து Ukraine படையினரும் வெளியேற்றப்பட்டதாக தற்போது russia அறிவித்திருக்கின்றமையும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மறுபுறம் இந்தியாவுடன் நீடிக்கின்ற பதற்ற நிலைக்கு மத்தியில் பாகிஸ்தானுக்கு அதிநவீன PL-15 ஏவுகணைகளை சீனா அவசரமாக அனுப்பி வைத்திருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரிக்கின்ற நிலையில் பாகிஸ்தான் விமானப்படை சீனாவின் மிகவும் உயர்தரமான PL-15 ஏவுகணைகளை அவசரமாக பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பாகிஸ்தான் விமானப்படை தற்போது தனது புதிய JF-17 Block 3 போர் விமானங்களில் PL-15 beyond visual range ஏவுகணைகளை ஏற்றியிருக்கின்ற புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறது. இந்த ஏவுகணைகள் சீன விமானப்படை இருப்பிடங்களில் இருந்து நேரடியாக வழங்கப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பரவுகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. PL-15 ஏவுகணைகள் 200 முதல் 300 கிலோமீட்டர் வரையான மிக நீண்ட தூரத்தை அடையக்கூடியவை. இது பாகிஸ்தான் விமானப்படைக்கு இந்திய விமானப்படையை அதிக தொலைவில் இருந்து தாக்கும் திறனை வழங்கும். சீனாவின் PL-15 ஏவுகணைகள் அமெரிக்காவின் AIM-120D மற்றும் ஐரோப்பாவின் மீட்டியர் ஏவுகணைகளுடன் ஒப்பிடப்படுகிறது. இந்த ஏவுகணைகளை இந்தியா தனது ரஃபேல் விமானங்களில் ஏற்றியிருக்கிறது. இருப்பினும் PL-15 ஏவுகணைகள் விரைவான வேகத்தையும் நீண்ட இலக்குகளையும் தாக்கும் திறன்களையும் கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த அபாயத்திற்கு எதிராக இந்திய விமானப்படை ரஷ்யாவின் R-37M ஏவுகணைகளை வாங்கும் திட்டத்தை பரிசீலிக்கிறது. இந்த ஏவுகணைகள் 300 தொடக்கம் 400 கிலோமீட்டர் தூரத்தில் இலக்குகளை தாக்க முடியும். இந்த நிலையில் இந்தியா தனது உள்நாட்டு அஸ்திரா MK3 திட்டத்தையும் விரைவில் நிறைவேற்ற முயற்சிக்கிறது. புதிய அஸ்திரா ஏவுகணை 340 கிலோமீட்டர் தூரத்தில் இலக்குகளை தாக்கும் திறன் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றம் மேலும் அதிகரிக்கும் சூழ்நிலையில் இரு நாடுகளும் தங்களின் ஆயுத வலிமையை மேம்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பாகிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் முகமது இசாக் தாருடன் சீனா வெளியுறவு அமைச்சர் வாங்கி தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறார். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்திருக்கின்ற நிலையில் பாகிஸ்தானுக்கு மிக நெருக்கமாக அறியப்படுகின்ற சீனா அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சருடன் பேசியிருப்பது கவனம் பெற்றிருக்கிறது. பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சருடன் சீன வெளியுறவு அமைச்சர் தொலைபேசி வாயிலாக உரையாடலை நடத்தியிருக்கிறார். அப்போது பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் விவகாரத்தில் பாரபட்சமற்ற விசாரணைக்கு சீனா ஆதரவளிக்கும் என்று கூறியிருக்கிறார். மேலும் இந்த விவகாரத்தில் இருதரப்புமே பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். மேலும் பதற்றங்களை தணிக்க இருதரப்பும் பணியாற்ற வேண்டும். பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவது அனைத்து நாடுகளின் பொறுப்பாகும். பாகிஸ்தானின் உறுதியான பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு சீனா தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறது என்று தெரிவித்திருக்கிறார். இந்த உரையாடலின் போது பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே அதிகரித்திருக்கின்ற பதற்றங்கள் தொடர்பாகவும் சீனாவிடம் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் எடுத்துரைத்திருக்கிறார். இந்த நிலையில் இந்தியாவில் தங்கியிருக்கின்ற பாகிஸ்தானியர்கள் உடனடியாக வெளியேற மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இதையடுத்து பாகிஸ்தானியர்களை வெளியேற்றும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த 3 நாட்களில் 537 பாகிஸ்தானியர்கள் அட்டாரி எல்லை வழியாக வெளியேறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.